அண்மை செய்தி, இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்த இருக்கிறார் பிரதமர் மோடி. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடி இன்று இரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களிடையே உரை நிகழ்த்த இருக்கிறார். அண்மை செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். இன்று இரவு எட்டு மணி அளவில் நாட்டு மக்களிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்ற இருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் இந்த பகல்காம் தாக்குதலை அடுத்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் இருந்தன. இரு நாட்டு ஒப்பந்தங்கள், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்த ஆலோசனைகள்லாம் நடைபெற்றது. முப்படை தளபதிகள் பங்கேற்றிருந்தார்கள். அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட்டத்தில் பங்கேற்று இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் என்பது தற்போது ஒரு பதட்டத்தை தணித்து போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரு நாட்டை சேர்ந்த ராணுவ தளபதிகளும் உடன் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டது. அடுத்து போர் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாட்டு மக்களுக்காக இந்த எட்டு மணி அளவில், இன்று இரவு எட்டு மணி அளவில் பிரதமர் மோடி உரையாற்ற இருக்கிறார். இந்த உரையை பொறுத்த வரைக்குமே இந்த போர் விவகாரம் குறித்து என்ன மாதிரியெல்லாம் நடந்தது என்பது குறித்து ஒரு விரிவான விளக்கத்தை அவர் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இந்த போர் குறித்து பிரதமர் மோடி அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும், உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்த வண்ணம் இருந்தார்கள். இருந்த போதிலும் நாடாளுமன்றத்தை கூட்டுவதை விட மக்கள் மன்றத்தில் என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் சமூக வலைதளங்களில் பல்வேறு சச்சரவுகள் இந்த தொடர்பாக, இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்பான பல்வேறு சச்சரவுகள் எல்லாம் வெளியான வெளியாகி இருக்கிறது. அதற்கான ஒரு விளக்கமாக இது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் பிரதமர் மோடியினுடைய இந்த உரை என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அருணேஷ்,
ராஜேஷ், தாக்குதலின் போது என்ன நடந்தது என்பதையெல்லாம் முப்படை வீரர்களும் செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக சொன்னாங்க. இந்த நிலையில இந்த போர் நிறுத்தத்தில் அமெரிக்கா ஏன் தலையிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் விளக்க வேண்டும், சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதங்கள்லாம் எழுதியிருக்காங்க. இந்த நிலையில பிரதமர் மோடி உரையில இது குறித்து விளக்கம் அளிக்கிறதுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அருணேஷ், ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பங்கு அதீதமாக இருந்தது. ஏனென்றால் நம்ம நிறைய கேலி சித்திரங்கள்லாம் வெளியாகி இருந்தது. ஏனென்றால் இங்கிருக்க பாஜகவிற்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி அடிமையாக இருக்கிறாரோ அதே போல ட்ரம்புக்கு பிரதமர் மோடி அடிமையாக இருக்கிறார் என்று கேலி சித்திரங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இதற்கான பதில் நிச்சயமாக இந்த சந்திப்பில் அவர் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்தியாவிற்கு அமெரிக்கா கோரிக்கை வைத்தது. அதனை இரு நட்பு நாடுகளும் பேசி ஒரு முடிவுக்கு எட்டப்பட்டது. அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் இந்த உரையில் சீனாவின் பங்களிப்பு குறித்தும் பிரதமர் மோடி பேசுவார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் முழுக்க முழுக்க சீனாவினுடைய ஆதரவு என்பது பாகிஸ்தானுக்கு இருந்தது. அந்த பாகிஸ்தானுக்கு சீனா எம்மாதிரியான அஹ், எம்மாதிரியான உதவிகளை எல்லாம் செய்தது என்பது குறித்தும் விரிவாக பிரதமர் இந்த நாட்டு மக்களிடையே உரையாற்றும் பொழுது தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சீனாவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் அஹ், தொடர்ச்சியாக பாகிஸ்தானுக்கு உதவி கொண்டே இருந்தார்கள். அதற்கான ஆதாரங்கள், அதற்கான நடவடிக்கைகள் என்ன, இந்தியா தரப்பிலிருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் குறித்து இன்றைய தினத்தில் பிரதமர் நிச்சயமாக பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால்தான் இது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது என்று அஹ், கூறப்படுகிறது. அருணேஷ்.
ராஜேஷ், இந்தியா பாகிஸ்தான் ராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தையானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று இரவு எட்டு மணிக்கு பிரதமர் மோடி உரை நிகழ்த்தி இருக்கிறார். இதுல ஏதேனும் உள்காரணங்கள் இருக்குமா? இதோட நம்ம ஏதாவது பொருத்தி பார்க்கலாமா?
இல்ல, நிச்சயமாக பாகிஸ்தான் ஒவ்வொரு நாளுமே ஒரு நரித்தனத்தை அவர்கள் கையாள அஹ், தொடர்ச்சியாக கையாண்டு வந்திருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்திலிருந்தே, இந்த பகல்காம் தாக்குதலிலிருந்தே, அந்த இருபத்தி ஆறு உயிர்கள் பிரிந்ததிலிருந்தே பாகிஸ்தான் தங்களுடைய நிலைப்பாட்டை முழுமையாக அறிவிக்கவில்லை. அவர்கள் ஒரு நரித்தனத்தோடு செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் அந்த நரித்தனத்தை இந்தியா முறியடித்தது என்பதுதான் வரலாறாக இருந்தது. பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்குமே உன்னிப்பாக இது தொடர்பாக பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொடர்ச்சியாக நடத்தி வந்தார். அது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அஹ், வெளியுறவுத்துறையாக இருக்கட்டும், மத்திய பாதுகாப்புத்துறையாக இருக்கட்டும், அல்லது மத்திய உள்துறை அமைச்சகமாக இருக்கட்டும், முப்படை தளபதிகளாக இருக்கட்டும், இவர்களோடு தொடர்ச்சியாக பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டு வந்தார். அந்த வகையில் இந்த போர் ஒப்பந்தம் தொடர்பாக இன்றைய தினத்தில் நாம் முக்கியமாக நம்முடைய ராணுவ தளபதி பேசும் பொழுது அஹ், சில கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். பயங்கரவாதத்தை ஆதரித்தது பாகிஸ்தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இந்தியாவை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக நாம் கூறி வருவது பயங்கரவாதத்திற்கு நிச்சயமாக இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்து வந்தார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த போர் ஒப்பந்தம், இந்த போர் நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு அஹ், தகவல்களை அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இந்த பிரதமர் மோடியினுடைய பேச்சில் என்ன இருக்க போகிறது, இவ இந்த போர் நிறுத்தம் குறித்து அவர் பேசுவாரா என்பதையெல்லாம் குறித்து நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.